வணக்கம், என்னோட நேம் ரம்யா தேவி, திருச்சியிலேருந்து வரேன். மைண்ட் மாஸ்டரிங் இது வந்து என்னோடய ஃபைனல் டெஸ்டினேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ட்யூஷன் இந்த இது அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததும் எனக்கு தோணுச்சு. அதனால இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அஹ் என்னோடய எமோஷன்ஸ் என்னால் எனக்கு வந்து ஹேண்டில் பண்ணது எனக்கு தெரியல. இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோடய எமோஷன்ஸ் ப்ளஸ் என் கூட இருக்கவங்க, என் வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட அந்த அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எதுவுமே இருக்காது, ரொம்ப பயப்படுவேன். இப்போ வந்து அந்த மாதிரி ஃபீல் எனக்கு எதுவும் இல்லை. அப்புறம் மாஸ்டரோட ப்ராக்டிசஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நிறைய கிளாஸஸ் நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் நிறைய நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அஹ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியர்லி நான் ஒன் லேக்ட்டு நான் செலவு பண்ணியிருக்கேன் இந்த இதுக்கெலாம். இந்தந்த ஸ்டோன் போட்டால் இது சரியாகும், இயர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் எழுந்துச்சு ப்ராக்டிசஸ் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணுவேன் அந்த கிளாஸஸ் இருக்கும்போது. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் என்னால் அதோட என்னால் அட்டாச்மெண்ட் என்னால் கண்டினியூ பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்தது. அஹ் இந்த கிளாஸ் அப்படி இல்லை, இது ரொம்ப ரொம்ப ஜாலியாக நம்மளோட அந்த ப்ராக்டிசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆனால் அவுட்புட் வந்து ரொம்ப மேஜிக்கலாக, ரொம்ப மிராக்கிளாக நம்ம செல்ஃபாக பிலீவ் பண்ண முடியுது, நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வருது நமக்கு. அந்த மாதிரி இருந்தது. ஸோ நம்ம எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோம், நிறைய நிறைய எவ்வளோ செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆமாம் காசெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு மாஸ்டர் கொடுத்துருக்காரு. Thank you so much master.